வாங்க அன்பு மிதுன ராசி நேயர்களே, புதனை ராசியின் அதிபதியாக கொண்டவர்களே, காலபுருஷ சக்கரத்தில் மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு நவம்பர் இருபது முதல் இருபத்தி ஆறு வரை கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். மிதுனத்தை பொறுத்தவரை மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலை என்று பார்க்கும்போது தன வாக்கு ஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சமி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான புதன் காணப்படுகிறார். சுக்கிரன் ரண ரூண ரேகஸ்தானத்தில், சூரியன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில், சனி ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வரும் வேளையில் இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வரும் வேளையில் உங்களுக்கான பொது பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து இங்க விரிவாக பார்க்கலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன், மாத பலன்களா நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பொது பலன்களை பொறுத்தவரை இந்த மாதம், அதாவது இந்த வாரம் நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான காரியங்களையும் காரணங்களையும் தரும் சொல்லலாம். அதே போல நீங்க ஒரு காரியத்தை எடுத்துட்டு அந்த காரியத்துல வந்து முயற்சிகளை விடா முயற்சிகளை செய்யறப்ப என்ன ஆகும்னா அந்த காரியம் உங்களுக்கு லாபகரமா அமையும். லாபகரமா அமையறது மட்டும் இல்லாம அதுல உங்களுக்கு சாதகமான பலன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பண வரத்து அதிகரிக்கும். முன்ப இருந்த விட, போன வாரத்துல இருந்ததை விட இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பண வரத்து அப்படிங்கிறது அதிகமாகும். இது உங்களுக்கு ஒரு மிகவும் நன்மை தரும் விஷயமா பார்க்கப்படுற வேலை. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டும் சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதனால இந்த கால நேரத்துல உங்களுக்கு ஏற்றம் நன்மை அப்படிங்கிறது பயணங்களை சார்ந்து அதிகமா இருக்கும். இந்த பயணங்கள் சார்ந்த நன்மைகள் அதிகமா இருக்கிறதுனால நீங்க ஒரு உற்சாகத்தோடையும் புத்துணர்ச்சியோடையும் இந்த கால நேரத்துல பார்க்கப்படுவீங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எதை நீங்க விரும்பினாலும் அதை கிடைக்கிறதுக்கான வழியோ இல்லை அதை நோக்கி போறதுக்கான வழிவகைகள் இந்த கால நேரத்துல நீங்களே உருவாக்குவீங்க. இல்லைன்னா உங்க நண்பர்கள், உறவினர் உங்களுக்கு அந்த வழியை உருவாக்கி தருவாங்க இந்த கால நேரத்துல. அது மட்டும் இல்லாம தொலை தூரங்கள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்திகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நல்ல காலத்தையும் நல்ல செய்தியும் சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. இதே போல நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், வழக்கு வம்பு வழக்குகள் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல அவ்வப்போது உருவாகலாம். உருவாகி அது வந்து பார்த்தீங்கன்னா மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறையிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக நிலைகளை சார்ந்து உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருந்தாலும் இது மாதிரி ஒரு சிறு தடைகள், தாமதங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. அது மட்டும் இல்லாம இந்த கால நேரத்துல உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் இன்னும் மேலும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்க போது நீங்கிறது மட்டும் இல்லாம உங்க அன்பும் பண்பும் பாசமும் நெருக்கமும் அதிகமாகிறதுக்கான வாழ்க்கை சூழல் இப்போ உருவாக போது இந்த கிரக நிலையை சார்ந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் நலன் மேம்படும். இதுவரை உடல் உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் எதாவது இருந்தால் கூட அதெல்லாம் மேம்படுறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த கால நேரத்தில் ஒரு சொல் வீரராக இல்லாமல் செயல் வீரராக இருப்பீங்க. இதனால உங்களோட மதிப்பு மரியாதையும் உங்க குடும்பத்தில் மட்டும் இல்லை, நண்பர்கள் உறவினர்கிட்டையும் அதிகரிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகள் அதிகமாக கிடைக்க போகுது. அதே போல் உறவினர்கள் இது வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் எதுவும் செய்யலைனா கூட இந்த கால நேரத்தில் உங்கள் உறவினர்களும் உங்களுக்கு நண்பர்களாகவும் அதே போல் நன்மை செய்யும் விதத்திலையும் அமைய போகிறாங்க. இந்த கால நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறப்போ உங்களோட நன்மைகள், அதாவது உங்களுக்கு நடக்கிற நல்லது வந்து பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் இந்த ரெண்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டுமே மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும், தொழில் வியாபாரம் இரண்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்கிறதுனால இந்த கால நேரத்தை நீங்கள் சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரத்து அதிகமாக இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண வரத்து அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு சம்பள உயர்வு இந்த கால நேரத்தில் எதிர்பார்க்கலாம். அது வந்து வரதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இந்த காலம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் வந்து கடினமாக உழைச்சிருப்பீங்க, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனால் இதற்கு மேலே அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. உங்கள் மேல் அதிகாரி வந்து இதுவரை உங்களை வந்து கண்டிருக்க மாட்டார். நீங்கள் செய்கிற செய்கைகளும் அவர் பார்த்துருக்க மாட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பார்க்க போறார். அதனால வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவரோட ஆதரவு அதிகமாக போகுது. இந்த ஆதரவானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பொருள் உயர்வு, அதாவது பண உயர்வு இதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா முடங்கிய காரியங்கள், முடங்கிய வேலைகள் எல்லாமே இப்போ புத்துணர்ச்சி பெறப்போகுது. புத்துணர்ச்சி பெறது மட்டும் இல்லாமல் அந்த காரிய காரணங்கள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஏற்றங்களையும் நன்மைகளையும் தரும் விதமாக உங்களுக்கு சிறப்பாக முடிய போகுது. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் எந்த காரியத்தையும் உங்களோட முழு திறனை உபயோகித்து செஞ்சு முடிப்பீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வெற்றிக்கு நீங்கள் ஒரு வழிவகை செய்ய போறீங்க இந்த கால நேரத்தை அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றமும் முன்னேற்றமும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. கலைத்துறை, கலை கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இந்த புதிய வாய்ப்புகளால் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் ஆதரவு இந்த கால நேரத்தில் பெருக போகுது. மக்கள் ஆதரவு பெருகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் தொண்டர்கள் மத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வீங்க.
உங்களோட தொண்டர்கள் தேவைகள் அறிந்து பூர்த்தி செய்யறதுனால உங்கள் தொண்டர்கள் மத்தியில் உங்களுக்கு பேரும் புகழும் அதிகமாக போகுது. உங்களோட பேரும் புகழும் தொண்டர்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட வந்து உங்க செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது சிறப்பாக உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மாணவர்கள் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களோட கல்வி முக்கியமாக மற்ற விஷயத்தை விட கல்வியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடைவீங்க. கல்வியில் முன்னேற்றம் அடைகிறதுக்கு உங்கள் பெற்றோர்கள் இல்லை நண்பர்கள் வந்து பேருதவியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் மதிப்பெண்கள் அதிகமாக பெற்று முயற்சிகள் அதிகமாக செஞ்சு மேலும் மேலும் வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த கால நேரத்தில் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பரிகாரங்கள். பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்கள் வியாழக்கிழமைகளில் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயில் வந்து விளக்கு வச்சு வணங்க. அப்படி வெண்ணெயில விளக்கு வச்சு வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து ஒரு செயல் வீரர். அதனால வந்து ஆஞ்சநேயரோட அருளால் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும். எல்லா பிரச்சனைகளும் தீர்றது மட்டும் இல்லாம உங்க மன தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஆஞ்சநேயர் தரப்போறார். ஆஞ்சநேயரின் அருள் உங்களுக்கு இந்த கால நேரத்துல முழுசா கிடைக்கும் போது குறிப்பா வியாழக்கிழமைகள்ல வணங்க, அது உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நான் முன்னாடி சொல்லியிருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதோட தாக்கத்தையும் வேகத்தையும் குறைக்க முடியும். இப்படி ஆஞ்சநேயரை வணங்குறப்ப இல்லைன்னா அந்த தாக்கத்தின் வேகத்தையும் குறைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனையிலிருந்து முழுசா வெளியே வர முடியும். இப்படி உங்களுக்கான பரிகாரங்கள் இருக்க வேலையில இப்போ நம்ம வந்து பொது பலன்கள், கிரக நிலைகள், அதே போல வந்து பரிகாரங்களை பார்த்தோம்னா இப்போ வந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை நாம் வந்து முதலா பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அதே போல குடும்பத்தாரிடம் வந்து நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த விட்டு கொடுக்கறது இந்த கால நேரத்திற்கு தேவையா இருக்கு. ஏன்னா இப்படி விட்டு கொடுக்குறப்போ உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஒரு பயணம், பயணம் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். இந்த பயணங்கள் சார்ந்த அலைச்சல்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டென்ஷன்ல நீங்கள் சில நேரம் காணப்படலாம். பயணங்களுக்கு இந்த கால நேரத்தில் நீங்கள் முன்ன அதாவது ரெடியாக இருந்துக்கும். அப்படி ரெடியாக இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி டென்ஷன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேலை சார்ந்த விஷயங்கள்ல பயணங்களும் அலைச்சல்களும் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் திறமைக்கு ஏற்ற உயர்வு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அலைச்சல் அலையிறீங்க, உங்கள் கம்பெனிக்காக நீங்கள் போகிற வேலைக்காக இவ்வளோ அலைச்சல் அலைஞ்சிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலைச்சல் சார்ந்த நன்மைகள் உடனே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே நடக்காது. ஆனால் நடக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில காலதாமதங்களோட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து உங்களோட நேரம் வர வரை நீங்க கொஞ்சம் காத்திருந்து தான் ஆக வேண்டும் இந்த நேரத்துல. அதே போல பிறர் செய்யும் தவறுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்கிற நிலை கூட இந்த கால நேரத்துல வரலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பொறுப்பேற்ற நிலை வந்தா நீங்க அதுக்கு எப்படி வந்து ரியாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு நீங்க காரணம் இல்லை, யார் காரணமோ அவங்கள சொல்லிருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல பேர் வாங்குறதுக்காக அடுத்தவங்களோட தப்புக்கு நம்ம வந்து பொறுப்பேற்க முடியாது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுற வேலை. வேலை பளுங்கிறது இந்த கால நேரத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கும். முன்பை விட வேலை பளு அதிகமா இருக்கும். ஆனா அதற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் காலதாமத்தோடு தான் இங்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான உண்மையா பார்க்கப்படுது. இப்படி திருவாதிரைக்கு இருக்க வேலையில அடுத்து வந்து பார்த்தோம்னா புனர்பூசம். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம். இந்த புனர்பூசத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பணம் பணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வழிகள்ல உங்களை தேடி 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 வரும். நீங்களே தவிர்க்க முடியாத அளவுக்கு பண வரத்து இந்த கால நேரத்துல வந்து சேர்ந்து உங்க பாக்கெட்டை நிரப்ப போதுங்க. இதனால இந்த அதிகமான பண வரத்தை நீங்க முதலீடா மாத்திக்கோங்க. பொண்ணா பொருளா வீடா மனையா வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவசர காலங்கள்ல சிறப்பா உதவி தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற வேலை. இந்த கால நேரத்துல உங்களோட பொருளாதார நிலை மேம்பட போகுது. ஏன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களோட கிரக நிலைகளை சார்ந்து உங்க பொருளாதாரம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடனால அவதிப்பட்டு இருந்தா கூட அந்த கடன்லாம் கட்டி அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்துல அதிகமா இருக்கு. உங்களோட புத்தி கூர்மை உங்களோட புத்தி கூர்மையால இந்த கால நேரத்துல நீங்க ஏற்றங்களையும் நன்மைகளையும் வந்து பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல வந்து மகிழ்ச்சியான சூழல். இந்த மகிழ்ச்சியான சூழல் அப்படிங்கிறது உங்க குடும்பத்துல இந்த கால நேரத்துல ரொம்ப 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 அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை மட்டும் இல்லாம நீங்க அன்பு பண்பு பாசத்தோட வந்து இருக்க போறீங்க. திருமண வயதை அடைந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துல இதுவரை ஏதாவது தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் இருந்தா கூட அதெல்லாம் இப்ப மாறப்போது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கை கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்படி திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமா இருக்க வேலை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை குழந்தைகள் சார்ந்த குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தா அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கால நேரத்துல வந்து மாற்றங்கள் நடக்க போது. இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நன்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக காணப்படுது. அந்த நன்மைகளை சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து புனர்பூசம் ஒன்று இரண்டு பாதம். உங்களுக்கு புனர்பூசம் ஒன்று இரண்டு பாதத்திற்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். புனர்பூசத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து உங்களுக்கு பண வரத்துங்கிறது அதிகரிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வீடு, மண், மனை, பொன் வாங்குறதுக்கான சூழலும் வந்து உங்களுக்கு இப்போ சிறப்பாக உருவாக போகுதுன்னு சொல்லலாம். நீங்கள் செய்கிற தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக வரப்போகுது. தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல லாபங்கள் அதிகமாக வரது மட்டும் இல்லாமல் உங்களோட முன்னேற்றத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான உதவிகள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது. நீங்கள் தொழில் விருத்தி பண்ணுறதுக்கான சிறப்பான காலம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் வந்து உங்களுக்கு மன அமைதி தரும் விதமாக பல விஷயங்கள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மனோதைரியம் இந்த கால நேரத்தில் அதிகரிக்க போகுது. அதே போல் உங்கள் குழந்தைகள் வழியில் உங்களுக்கு நன்மைகள், ஏற்றங்கள், பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரப்போது. சாதகமான முடிவுகள் வர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதே போல இந்த கால நேரத்தில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் இந்த சமுதாயத்தில் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தார், உறவினர், நண்பர்கள் எல்லாத்து மத்தியிலும் உயர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம இங்கே சொல்கிற நல்ல விஷயங்கள், நன்மைகள், ஏற்றங்களை வந்து நீங்கள் அப்படியே நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த தடைகள் தாமதத்தோட வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்கலாம். இல்லைன்னா தடைகள் தாமதத்துலேருந்து நீங்கள் முற்றிலும் விலக முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஆஞ்சநேயரோட அருள் தேவைப்படும் போது ஆஞ்சநேயரை வணங்க ஆஞ்சநேயரின் அருளால் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் நன்மைகளும் ஏற்றங்களும் பெற நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.